அறம் வளர் வாழ்க்கைக்கு உங்களை வரவேற்கிறேன். இதுவரை நம்ம போட்ட எந்த வீடியோஸுமே யாருக்குமே புரியல, என்ன சொல்ல வரனே புரிய மாட்டேங்குது, இதெல்லாம் என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இப்படி ஒரு ஃபீட்பேக் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம இதுவரை 9 சேலஞ்ச் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஒரு மனிதனால் செய்ய முடியுதா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணத்தான். இனி வரப்போகிற வீடியோக்கள் எல்லாமே தெளிவாகவும் மக்களுக்கு சாதாரண நடையிலையும் புரிகிற மாதிரியும் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அறம் வளர் வாழ்க்கை. ஏன் அறம் வளர்க்கணும்? அதுக்கு முன்னாடி அறம்னா என்ன? அறம்ங்கிறது ஒரு வாழ்வியல். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை 100% அறத்தோட நம்மளால் வாழ முடியாது. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச அறத்தோடவாவது நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். அறம்னா என்னென்னா, ஒரு மனிதனுடைய அறிவையும் ஆற்றலையும் தனக்காக மட்டும் பயன்படுத்தாமல் தம்மை சுற்றி இருக்கிற பிற உயிர்களின் நலனுக்காகவும் பயன்படுத்தணும். அதுக்கு பேர் தான் அறம். இது எனக்கு தெரிஞ்ச அறம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம இதை பற்றி பேசுவோம். உங்களோட ஆதரவை கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.